இந்த பைரவிக்கு இப்போ பக்கு பக்குன்னே இருக்கு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவும் கௌதமும் சப்போஸ் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் இங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழா மாறும்னு நினைச்சது எல்லாமே கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மாறாதுன்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா கோவத்துல இருக்கிறது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவ கிட்னாப் பண்ணா மட்டும் தான் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருது. அதாவது இந்த இடத்துல இப்போ மாணிக்கம் இருந்துகிட்டு அந்த இடத்த வந்து மாணிக்கத்தோட பேர்ல இருந்து நம்ம கௌதமோட பேருக்கு மாத்துறதுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து மாத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா போக போக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ அந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது. அந்த விஷயம் தெரிய வந்து தான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் ட்ரிக்கியா வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்றாங்க. அதாவது அந்த மாணிக்கம் வந்துட்டு கௌதம்க்கு தவிர வேற யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்த நான் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போக ஆரம்பிச்சாங்க. ஆனா கடைசியில இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுத்த இந்த பைரவி வந்துட்டு நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி கொண்டு போய் கட்டி போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எஸ்எஸ்கே இருந்துட்டு அவ்வளோதான், அதாவது பைரவி சொல்றபடி கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வந்த வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க. ஆனால் அதில் நமக்கு தான் நல்ல சந்தோஷம், கௌதமியும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்கான். அதாவது இந்த இடத்துல பைரவி வந்துட்டு எவ்வளவோ பிளானை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கா. அந்த ஒரு பிளான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவும் செஞ்சுட்டு இருக்கான். ஆனால் கடைசியில் அவனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆப்பா வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது செவனேன்னு இருந்திருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ இந்த இவங்க அதாவது பைரவியால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வந்து கௌதம் கிட்ட வசமாக சிக்கிக்கிறாங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு அந்த இடத்த வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக தன்னோட பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக மாணிக்கத்தை கூட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் தான் இந்த பைரவி வந்துட்டு இப்போ அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டா எல்லாமே முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியாவை கிட்னாப் பண்ண சொல்கிறாங்க. கிட்னாப் பண்ணி கொண்டு போய் அதாவது இப்போ வந்து கௌதம்க்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. கௌதம், அந்த இடம் மட்டும் உன் பேருக்கு மாறுச்சு அப்படின்னா உன் பொண்டாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா நான் கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருக்க நம்ம கௌதம் வந்துட்டு ஒரு பிளானை வந்து பண்ணுறாங்க நம்ம இலக்கியாவை காப்பாற்றுறதுக்காக. ஆனால் இந்த பிளானுக்கு அப்புறம் நம்ம இலக்கியா காப்பாற்றப்படுறது எல்லாமே ஓகே தான். ஆனால் இதில் கூண்டோடு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிறாங்க. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மாட்டுறாங்க என்ன ஏது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதாவது எஸ்எஸ்கே அதுக்கப்புறம் பைரவி இவங்க எல்லாருமா சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை கடத்தி கொல்ல பார்த்துருக்காங்க இல்லையா, அது எல்லாமா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வசமாக சிக்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பைரவி வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது இந்த எஸ்எஸ்கே வந்து நினைக்கிறான், எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்க பார்த்தியா, நான் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருந்தேன், இதில் கௌதம பழி வாங்கணும் இலக்கியாவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பழி வாங்க வச்சுட்டே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலுக்கு போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.